யெகோவா ஷம்மா அப்போஸ்தல ஊழியங்கள் வழங்கும் வேதமும் குறளும். நாள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. வேத வசனம் சொல்லுகிறது, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று எட்டு. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று ஆதியாகமம் ஒன்று ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சிருஷ்டிகர்த்தராகிய தேவன் நம்மை தொடர்ந்து நடத்துவார். ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, நீர் என்னை சிருஷ்டித்தீர், அதற்காக உமக்கு நன்றி. உம்மை எப்பொழுதும் நினைவு கூர்ந்து நன்றி உள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.